நெம்மி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு தொண்டர்களை ஒரு வன்முறை கும்பல் கொடூரமான முறைகளை தாக்கி பெட்ரோல் ஊற்றி அவர்களை ஒளித்திருக்கின்றார்கள் தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மற்ற இளைஞன் இவரில் இருவரும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இறக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார் நேற்று மாலை தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை தமிழரசனை நாம் எழுந்திருக்கின்றோம் எங்களுக்கு மிகுந்த வருத்தம் சோகத்தில் நாங்கள் இருக்கின்றோம் தமிழரசன் வயது இருபத்தி ஒன்று நல்ல ஒரு குடியுரிப்பான ஒரு இளைஞன் எவ்வளோ எதிர்காலம் செய்ய வேண்டும் என்ற கனவுகளுடன் இருந்த இளைஞனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற அளவுக்கு துணிச்சல் தைரியம் அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு இருக்கிறது இன்னொரு இளைஞன் இன்னும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார் இதுவரை இதற்கு காரணமாக இருந்த ஆறு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள் ஆனால் இது ஏதோ ஒரு தனிப்பட்ட சம்பவம் கிடையாது என்று கடந்த முறையே நான் சொல்லியிருக்கின்றேன் சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் குறிப்பாக வட தமிழ்நாட்டில இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வேண்டுமென்றே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது ஒரு சில தலைவர்களினுடைய தூண்டுதலால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய தொண்டர்களை தொடர்ந்து நாங்கள் சொல்வது வலியுறுத்துவது வழிகாட்டுவது இடஒதுக்கீடை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் படியுங்கள் வேலைக்கு செல்லுங்கள் பிரச்சனைக்கு போகக்கூடாது வழக்குகள் உங்கள் மேல் வரக்கூடாது என்று ஆனால் ஒரு சில இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அவரது தொண்டர்களை அத்துமீறு அடங்க மறு அடி திருப்பி அடி இது போன்று அது போன்று வெட்டு இப்படி எல்லாம் சொல்லுகின்றிருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டு கொண்டுதான் இருக்கின்றோம் தான் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலே இதற்கு காரணம் காவல்துறையினுடைய கையாளாக தனம் தான் என்று சொல்வேன் இந்த ஆறு இளைஞர்களும்

கஞ்சா விற்பதும் சமூக விரோத செயலில் ஈடுபடுவது தான் அவருடைய வாடிக்கை இந்த காவல்துறை தான் நடக்குது இந்த இளைஞர்களும் ஆறு இளைஞர்களும் கஞ்சா அடிச்சு தான் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள் இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் முதலமைச்சர் கீழ் தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது This responsibility is the chief minister's responsibility. I blame the chief minister of Tamil Nadu for this incident. For this incident. என்ன தமிழரசனுடைய தந்தை மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று கொடூரமான முறையில் தலையில் அடிப்பட்டு யாரோ அடித்து விட்டார்கள் அடித்து அப்புறம் என்ன சட்டம் என்ன ஒழுங்கு என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நல்ல ஒரு இளைஞன் இருபத்தி ஒரு வயது ஒரு இளைஞனை தமிழகம் இழந்திருக்கிறது என்றால் இப்போ என்ன நிர்வாகம் செஞ்ச முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் வழங்க வேண்டும் இந்த அறிவிப்பு உடனடியாக வர வேண்டும் ராணிப்பேட்டை அந்த நெல்வாய் கிராமம் மட்டுமில்லை நெமிலி ஒன்றியம் மட்டுமில்லை ராணிப்பேட்டை மாவட்டமே இன்று பதட்டமாக இருக்கிறது ஏன்னா இது தொடர்ந்து

படிக்க வேணும் முன்னுக்கு வர வேணும் வளர வேண்டும் அப்பதான் தமிழ்நாடு வளர்ச்சி கிடைக்கும் எங்க பங்குல நாங்க எங்க தொண்டர்களை எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம் வேலைக்கு முன்பு வட தமிழ்நாடு எப்படி இருந்தது மிக கலவரம் தனம் கலவரம் நடந்தது அதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்க அமைதியான முறையில் வளர்ச்சி எங்களுக்கு வேணும் அமைதியான வளர்ச்சி நீடித்த வளர்ச்சி என்று நாங்க கொள்கை ரீதியில் எடுத்துக்கிட்டு நாங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்கு எங்க தொண்டர்களை முன்னுக்கு வர வச்சுட்டு இருக்கோம் மீண்டும் நான் சொல்ற முதலமைச்சருக்கு இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்க கூடாது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் ஈடுபட்ட அத்தனை பேரும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும் இந்த குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும் அரசு வேலையை கொடுக்கணும்

இந்த பிரச்சனை இன்னும் அதிக அடுத்த கட்டத்துக்கு போக என்னோட விருப்பம் கிடையாது எனக்கு சோசியல் மீடியால நீங்க பார்த்தாலும் தெரிஞ்சு போயிடுது இங்க நோக்கம் இன்னைக்கு முதலமைச்சர் இந்த பொறுப்பு எடுத்துக்கணும் முதலமைச்சர் கீழே காவல்துறை இயங்கிட்டு வருது காவல்துறையுடைய கையாளாக தனத்துல தான் இந்த நடந்திருக்கு கஞ்சா அந்த கிராமத்தில் விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் சமூக விரோத செயல் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் கள்ளச்சாரம் வித்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் காவல்துறை தெரியாம விற்க முடியுமா ஒரு கட்டுப்பாடு இல்லாம